அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கை இன்பகரமாக அமையணும்னா நம்ம இந்த வாழ்க்கையில் தெளிவாக வாழணும். தெளிவாக வாழணும்னா நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா விஷயங்களையும் தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுலேயும் முக்கியமாக நம்மளுடைய உயிர், நம்மளுடைய உடல், நம்மளுடைய மனம், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்க, இப்போது நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா ஆன்மா, உயிர், ஜீவன், இந்த மூணு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த மூணு விஷயம் தனித்தனியானதா இல்லை எல்லாமே ஒன்றா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். இப்போது இந்த ஆன்மா அப்படின்னு ஒன்று சொன்னேன் இல்லைங்களா, அதுதான் நம்ம எல்லாருமே நம்ம எல்லாருமே வந்து தனித்தனி ஆன்மாக்கள். அந்த ஆன்மாக்கள்லாம் வந்து உடம்பை எடுத்து வந்திருக்கு இந்த உலகத்தில், சரிங்களா? அதுக்கு ஏன் உயிர், ஜீவன் அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். இப்போ இந்த ஆன்மா இந்த உடம்பை எடுத்துருச்சு. இந்த உடம்பு இயங்கணும்னா இதுக்கு வந்து மூச்சு காற்று தேவை. அந்த மூச்சு காற்று தான் உயிர் காற்று அப்படின்னு சொல்லுவோம். இந்த உயிர் காற்று நின்று போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உயிர் போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூச்சு காற்று இருந்துச்சுன்னா உயிர் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மூச்சு காற்றை வச்சு உள்ளே இருக்கிற ஏதோ ஒரு பொருளை குறிக்கிறாங்க. அந்த பொருள் என்னன்னா ஆன்மா. இப்போது இந்த மூச்சு காற்று அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு வாயிற்காப்பாளன் மாதிரி. இப்போ ஒரு பெரிய மந்திரி இருக்கார். அந்த மந்திரியை நம்ம போய் பார்க்கணுன்னா மந்திரியோட அந்த அறைக்கு வெளியிலேயே பார்த்தீங்கன்னா அவருடைய ஒரு காவலாளி ஒருத்தர் இருப்பார். அந்த காவலாளி இருந்தால் உள்ள மந்திரி இருக்காரு அப்படின்னு அர்த்தம். காவலாளி இல்லைன்னா மந்திரி எங்கே போயிட்டாரு அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அப்படி தான் இந்த மூச்சு காற்று வந்து நம்மளுடைய ஆன்மாவினுடைய காவலன் மாதிரி. இந்த காவலன் இருந்தால் உள்ளே வந்து ஆன்மா இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த காவலன் இல்லைன்னா உள்ளே வந்து ஆன்மா இல்லை அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிடலாம். அதனால தான் இதுக்கு இந்த ஆன்மாவுக்கு உயிர் அப்படின்னு பேர் வச்சாங்க. சரிங்க, இந்த ஜீவன் அப்படின்னு சொல்லி ஏன் பேர் வச்சாங்க அப்படின்னு பார்ப்போம். இப்போது இந்த ஆன்மாவுக்கு உடம்பு இருக்குது, மூச்சு காற்றும் இருக்குது, அதாவது உயிர் இருக்குது. இந்த கோமா ஸ்டேஜில் இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு உயிர் இருக்கும், உடம்பு இருக்கும், உள்ள ஆன்மாவும் இருக்கும். ஆனால் செயல் இருக்காது, எந்த ஒரு அசைவும் இருக்காது. அப்போது அவங்கள என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஜீவன் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ஜீவன் அப்படின்றது என்னன்னா இந்த உடலும் இந்த ஆன்மாவும் செயல்படக்கூடிய நிலையில் இருந்தால் அது ஜீவன் அப்படின்னு சொல்லுவாங்க. செயல்படலைன்னா ஜீவன் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஆன்மானா என்ன, உயிர்னா என்ன, ஜீவன்னா என்ன அப்படின்னு. இது மாதிரி நிறைய வார்த்தைகளை நம்ம கூர்ந்து கவனித்து அதனுடைய உண்மை பொருளை தெரிஞ்சுக்கிட்டாலே நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய தெளிவு கிடைக்குங்க. இப்படி தொடர்ந்து இணைஞ்சிருங்க, நம்ம நிறைய விஷயத்தை இது போல் தெரிஞ்சுக்கிட்டே இருப்போம். இந்த விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களோட பகிர்ந்துக்குங்க. ஏன்னா எல்லாருமே வந்து வாழ்க்கையில் தெளிவடைஞ்சு எல்லாருமே இன்பகரமாக வாழணும். அதுதான் நம்மளுடைய நோக்கம். நன்றி, வணக்கம்.